சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது முதல் படத்திற்கு எவ்வளவு சம்பளம் வாங்கினார் தெரியுமா? ரஜினி சார் அபூர்வ ராகங்கள் படத்துக்காக ஐநூறு ரூபாய் தான் வாங்கினார். பஸ் கண்டக்டராவே இருந்த அவருக்கு அந்த சம்பளம் ஒரு டேர்னிங் பாயிண்ட். இப்பொழுது அவர் கோடிகளில் சம்பளம் வாங்குகிறார்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல. காலப்போக்கிலே அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அவங்கவுங்களுக்கே புரியும்.
அதேபோல் உலக நாயகன் கமலஹாசன் தனது முதல் படத்திற்காக வாங்கிய சம்பளம். களத்தூர் கண்ணம்மாவில் சிறுவனாக வந்த உலகநாயகன் ஐநூறு ரூபாய் சம்பளமாக வாங்கினார். அக்காலத்தில் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கிவிடலாம்.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அதேபோல் தளபதி விஜய் தனது முதல் படத்திற்கு வாங்கிய சம்பளம். அவருடைய முதல் படமான நாளைய தீர்ப்பிற்கு ரூபாய் ஒரு லட்சம் சம்பளமாக வாங்கினார். இன்று அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகர்களில் முதலிடத்தில் இருக்கிறார்.
இதை பாரு, என்ன செஞ்சாலும் உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் காதல்னா என்னன்னே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். நாலு பேர் அடித்தாதான் லவ் கிடைக்கும்னா Mike Tyson, Bruce Lee, Jackie Chan இவங்களை தவிர வேறு யாருக்கும் கல்யாணமே நடந்திருக்காது. இந்த வயசானவங்களுக்கு பூ தர்றது, கண்ணு தெரியாதவங்களுக்கு ரோட்டை கிராஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுறது, இதனால பொண்ணுங்க I love யூன்னு சொல்லுவாங்கன்னா சோஷியல் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கும் பூ கடைக்காரனையும் தவிர வேறு யாருக்கும் பொண்டாட்டியே இருக்க மாட்டாங்க.